ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. நடிகர் டேனியல் பாலாஜியுடைய திடீர் மரணம் பலருக்கும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில் அவர் இறந்தும் ரெண்டு பேருக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிற விஷயம் எல்லாருக்கும் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் daniel balaji தான் இறந்த பிறகு தன்னோட கண்களை தானமாக கொடுக்க முடிவு பண்ணி அதற்கான ஏற்பாடுகளை முன்னாடியே பண்ணி வச்சிருந்திருக்காரு. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு நடிகர் டேனியல் பாலாஜிக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு காலமாயிட்டாரு. அவருடைய உடல் இன்னைக்கு ஓட்டேரி மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட இருக்கு. அதுக்கு முன்னாடி அவர் கண்தானம் பண்ணியிருந்ததால் அகர்வால் கண் மருத்துவமனையிலிருந்து வந்து அவர் இறந்த சில மணி நேரங்கள்லேயே அறுவை சிகிச்சை பண்ணி கண்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவருடைய கண்களை ரெண்டு பேருக்கு பொருத்தி பார்வை கொடுக்க போகிறதா தெரிய வந்திருக்கு. தற்போது திருவான்மியூரில் இருக்கிற டேனியல் பாலாஜியுடைய வீட்டில் அவருடைய உடல் பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து இயக்குநர்கள் அமீர், கௌதம் மேனன், வெற்றிமாறன் உள்ளிட்ட பல திரைப்பிரபலங்கள் தங்களோட இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு வராங்க. இறந்தும் பலரை வாழ வைக்கிற டேனியல் பாலாஜியுடைய நல்ல உள்ளத்தை பாராட்ட வார்த்தைகளே இல்லை அப்படின்னு ரசிகர்கள் நெகிழ்ச்சியோட தங்களோட கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க.